ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் குறித்தான ஒரு அறிவிப்பை வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாட்டில் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு உயர்தர மருத்துவ சிகிச்சைகள் எட்டாக்கனியாக இருந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் மிக சிறந்த பாதுகாப்பு கவசமாக செயல்பட்டு வருது. மாநில அரசின் இந்த மாபெரும் திட்டத்தை யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் நிறுவனம் ஒருங்கிணைத்து வருது. அரசு மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் மருத்துவமனைகளில் நவீன மருத்துவ வசதிகளை கட்டணம் இல்லாமல் பெறுவதை இந்த திட்டம் உறுதி செய்து, பச்சிளம் குழந்தைகளுக்கான பராமரிப்பு சிகிச்சைகள் தொடங்கி இதயம், சிறுநீரகம், புற்றுநோய், விபத்துகால எலும்பு முறிவு மற்றும் கர்ப்பப்பை தொடர்பான சிகிச்சைகள் என 1027க்கும் மேற்பட்ட சிகிச்சை முறைகள் இந்த திட்டத்தின் கீழ் முழுமையாக இலவசமாக வழங்கப்படுது. ஆண்டு வருமானம் 1,20,000 ரூபாய்க்கு குறைவாக உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதியுடையவங்க. இருப்பினும் இந்த சிகிச்சைகளை பெறுவதற்கு காப்பீடு திட்ட அடையாள அட்டை என்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்குது. முன்னதாக இந்த அடையாள அட்டையை பெறுவதற்கு பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள காப்பீட்டு மையங்களுக்கு மட்டுமே செல்ல வேண்டியிருந்தது. இதனால் கிராமப்புறங்களில் இருந்து வரும் மக்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய சிரமம் இருந்துச்சு. மக்களின் இந்த இன்னல்களை போக்கும் விதமாக தற்போது நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு முகாம்கள் மூலம் குடியிருப்புகளுக்கு அருகிலேயே காப்பீட்டு அட்டைகள் வழங்கப்பட்டு வருது. இது தவிர வட்டார மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலகங்கள் வாயிலாகவும் விண்ணப்பிக்கும் வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த சிறப்பு முகாம்களுக்கு வரும் பொதுமக்கள் தங்களது குடும்ப அட்டை நகல் மற்றும் குடும்ப உறுப்பினர்களில் ஒருவரது ஆதார் அட்டை நகல் ஆகியவற்றை சமர்ப்பிக்கணும். மிகவும் எளிமையாக வருமான சான்றிதழை அந்தந்த முகாம் நடைபெறும் இடத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம். அதற்கும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. தமிழக அரசின் இந்த திட்டம் குறித்த சந்தேகங்களை தீர்த்து கொள்ளவும் அல்லது புகார்களை பதிவு செய்யவும் 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய 1800425399 3 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணையும் மக்கள் தொடர்பு கொள்ளலாம். இதுவரை அடையாள அட்டை இல்லாத தகுதியுள்ள குடும்பங்கள் தங்களுக்கு அருகில் நடைபெறும் முகாம்களை பயன்படுத்தி உடனடியாக பதிவு செய்து கொள்ளுமாறு தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டிருக்காங்க.